ஒருவேளை உணவுதான் ஒரு நாளைக்கு உட்கொள்கிறார்கள் வறுமை கோட்டில் தள்ளப்பட்ட முஸ்லிம்கள். அதே மாதிரி அவர் சொல்றார், இஸ்லாமியர்களுடைய 1000 பேரில் 600 பேரிடத்தில் டிவி இல்லை, ரேடியோ இல்லை, மின்சார வசதிகள் கொண்ட மின்விசிறி இல்லை, குக்கர் இல்லை, கிரைண்டர் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் தான் வறுமை கோட்டில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப உங்க சமுதாயத்தினுடைய நிலைமை என்னன்னு தெரியுதா? நீங்க எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறீங்கன்னு தெரியுதா? என்ன மாதிரியான மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிறீர்கள். அதனுடைய ஃபவுண்டர் யார்? முகமது நபி. அவரை தானே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். முகமது நபி சொன்னார் என்பதற்காக 5 நேர தொழுகையை தொழக்கூடிய முஸ்லிம்கள், முகமது நபி சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி ரமலானிலே நோன்பு நோக்கக்கூடிய முஸ்லிம்கள், அதே முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் என்றால் என்ன தெரியுமா? பிறர் நலம் நாடுவது என்று சொன்னார்களே, அந்த இஸ்லாத்தை நீங்கள் உண்மையாக கடைபிடிக்க வேண்டும் என்றால் அடுத்தவருடைய நலம் நாட வேண்டுமா இல்லையா? ஏழ்மை நிலையிலே வறுமை நிலையிலே தள்ளப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு உழைக்க வேண்டுமா இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கை நிலையை முன்னேற்றுவதற்கு பாடுபடுவதுதானே பிறருடைய நலம் நாடுவது. அதை நாம் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? கல்வியை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் என்பது எதில் இருக்கிறது தெரியுமா? கல்வியில் தான் இருக்கிறது. தோழர்களே, புரிந்து கொள்ளுங்கள்.